மார்ச் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 148:13. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்களை உமது பாதையில் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து தகப்பனே எங்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு நாங்கள் ஆண்டவரே இந்த புதிய நாளை நீர் காண செய்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இயேசுவே, நீர் செய்கின்ற அரிய காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி அதை நாங்கள் தியானித்து அதை ஒவ்வொரு நாளும் எங்களை வாழ்க்கையில் நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு வாஞ்சையையும் அறிவையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இன்னும் அதிகமாக நாங்கள் உம்மை பற்றி ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தூய ஆவியின் துணையை கொண்டு அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கடவுளுடைய வார்த்தையை ஆண்டவரே உள்வாங்கி அதன்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு தேவையான சக்தியை கொடுத்தருளும் ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே எங்களோடு எப்போதும் கூட இருப்பவர் நீர் ஒருவரே இயேசுவே. அப்பா, நீர் எங்களை தேர்ந்தெடுத்த ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்த நாள் முதல் இந்நேரம் வரை இந்நொடி பொழுது முதல் தகப்பனே நீர் எங்களை கண்காணித்து பராமரித்து பாதுகாத்து எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே ஆண்டவரே எங்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற தேவன் இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்மை நாங்கள் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் முகமுகமாக தரிசிப்பதற்கு எங்களுக்கு அப்பா அந்த வாஞ்சியையும் ஆற்றலையும் சக்தியையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுப்பீராக. உமது தூய ஆவியை தகப்பனை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவதற்கு அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா தேவையற்ற காரியங்களையும் ஆண்டவரே சாத்தானுக்குரிய காரியங்களையும் தகப்பனே ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து முற்றிலும் எடுத்து போட்டு தகப்பனே அப்பா நீர் எங்கள் இல்லத்தில் வாழும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்குள்ளே வாரும் தகப்பனே. ஆண்டவரே, சக மனிதர்களை நாங்கள் அப்பா உம்மை போல நாங்கள் அன்பு செய்வதற்கு எங்களுக்கு அப்பா அந்த நல்ல ஒரு மனப்பாங்கை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே உமது பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழிநடத்தியருளும் இயேசுவே.
அப்பா, இந்த நாளில் தகப்பனே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை சந்தியும் தகப்பனே. அப்பா, கடன் தொல்லைகளாலும் தகப்பனே ஆண்டவரே, உடல் வியாதிகளினாலும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் குறித்து தகப்பனே நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு தகப்பனே ஆண்டவரே, இடைப்பட்ட காலங்களில் தகப்பனே அவர்களுடைய துன்பங்களை அவர்களுக்கு அப்பா அவர்களை ஏற்பதற்கு அவருக்கு தேவையான ஆண்டவரே மனநிலையை கொடுத்தருளும் தகப்பனே. அவர்களுடைய மன விரக்தியிலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு நீரே அவர்களுக்கு இயேசுவே உமது வார்த்தையின்படி பேசும் தகப்பனே. அப்பா, உமது மக்கள் மூலமாக அவர்களிடத்தில் பேசி தகப்பனே ஆண்டவரே, எங்கள் தேவன் ஆண்டவரே, தேவன் அரிய தேவன் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு நம்பிக்கையும் நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கின்ற ஆண்டவரே, வல்லவரை நல்லவரை நாங்கள் தேடுவதற்கு அப்பா எங்களுக்கு அந்த ஒரு வாஞ்சியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தந்தையே. ஆண்டவரே, படிக்கும் காலத்தில் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே சரியாக படித்து தகப்பனே தேவையற்ற காரியங்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்காதபடி இயேசுவே அவர்கள் முழுமையாக அவர்களை கவனம் செலுத்தி தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற அப்பா ஒரு வைராக்கியத்தோடு தகப்பனே ஆண்டவரே ஒரு குறிக்கோளோடு அவர்கள் படிப்பதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் கொடுப்பீராக இயேசுவே. யாரெல்லாம் ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் பண்ணுகின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே குழந்தை செல்வத்தை கொடுத்து என்னாலும் அந்த குடும்பத்தில் தகப்பனே முழுமையான சமாதானமும் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக இயேசுவே. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே கற்பத்தின் கனியை திறந்து கொடுப்பீராக இயேசுவே. ஸ்தோத்திரம் அப்பா. நீரே எங்களுக்கு வல்லவர் நல்லவர் ஆண்டவரே, நீரே எங்களை வழிநடத்துகின்ற அன்பு நேசர் தகப்பனே, நீரே எங்கள் இரட்சகர் எங்கள் மீட்பருமாய் இருக்கின்றவரே ஆண்டவரே, உமக்கே எல்லா மகிமையும் பொருந்தும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களை ஆண்டவரே சேற்றில் கடந்த எங்களை தூக்கி ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை அழகு பார்க்கின்ற எங்கள் ஆண்டவர் அப்பா. அப்பா இயேசுவே, அப்படியாக இயேசுவே எங்களை ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஜீவன் ஆவி எல்லாவற்றையும் உமக்கே ஒப்பு கொடுக்கின்றோம். துதி கன மகிமை ஆண்டவரே எல்லாமே ஆண்டவரே உமக்கே செலுத்துகின்றோம் தகப்பனே. எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.